ஜெபம் செய்வோம். நல்ல பிதாவே, உம்மை நிறைந்த உள்ளத்தோடும் துதிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் அப்பா. இம்மட்டுமாய் ஆண்டவரை எங்களை துதிக்கவும் ஆராதிக்கவும் மகிமைப்படுத்தவும் செபிக்கவும் கிருபை பாராட்டினதற்காய் ஸ்தோத்திரம். வானம் உம்முடைய சிங்காசனம், பூமி உம்முடைய பாதபடி கர்த்தாவே, உம்முடைய பாதபடியிலே கூட்டி சேர்த்த கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். அடிமையை மறைத்து நீர் வெளிப்படும்படிக்காய் செபிக்கிறேன் ஐயா. ஆவியானவரே, முற்றிலுமாய் நீர் ஆளுகை செய்வீராக. எல்லாவித துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகரும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல தகப்பனே. அல்லேலூயா, அல்லேலூயா. வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராவது அதிகாரம் ஏழாவது வசனம்.
ஜெயம் கொள்கிறவன் எல்லாவற்றிலும் சுதந்தரித்துக் கொள்வான்.
ஜெயம் கொள்ளுகிறவன் எவன்? ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான்.
எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் சுதந்தரித்துக் கொள்வான். நான் அவன் தேவனாய் இருப்பேன், அவன் என் குமாரனாய் இருப்பான்.
நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான்.
ஆமென்.
ஆமென், ஹல்லேலூயா. நம்ம ஜெயிக்கிற ஒருவராய் மாறும் பொழுது நம்ம எல்லாவற்றையும் நம்ம சுதந்தரித்துக் கொள்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென்.
நம்ம எதெல்லாம் நம்ம ஜெயிக்கணும், அதை நம்ம எப்படி ஜெயிக்கணும், அது ஜெயிக்கப்படும் பொழுது நாம் என்னெல்லாம் சுதந்திரித்துக் கொள்கிறோம் என்பதை பார்க்கும்படிக்காக ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. ஒன்னு யோவான் இரண்டாவது அதிகாரம் பதினஞ்சு பதினாறாவது வசனம்.
உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள்.
உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள்.
ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால்
ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை.
அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை. ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள்.
ஏனெனில் மாமிசத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தையும் பெருமையும் ஆகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தில் உண்டானவைகள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம ஜெயிக்க வேண்டியதான காரியம் ஒரு மூன்று காரியம். ஒண்ணு உலகம், ரெண்டாவது மாமிசம், மூணாவது பிசாசு. ஆமென், ஹல்லேலூயா. ஜெயம் கொள்ளுகிறவன் எவன்? ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்கிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம ஜெயிக்கணும், உலகத்தை நம்ம ஜெயிக்கணும். ஆமென். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். உலக சிநேகிதம் தேவனுக்கு விரோதமான பகை. உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரியாதிருங்கள் என்று வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. கண்களின் இச்சை, மாமிசத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இவைகள் எல்லாம் உலகத்தில் உண்டானவைகள். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலகத்தாருக்கும் பிரச்சனை வருது, நமக்கும் பிரச்சனை வருது. உலகத்தாரை காட்டிலும் பிரச்சனை நமக்கு தான் அதிகமா வருது. ஆமென். நமக்கு தான் பாடுகள் அதிகமா வருது, நமக்கு தான் உபத்திரங்கள் அதிகமா வருது, நமக்கு தான் வேதனைகள் அதிகமா வருது. ஆன போதிலும் உலகத்தான் சிந்திப்பது போல, உலகத்தான் இந்த பிரச்சனைகளை பார்ப்பது போல, உலகத்தான் இந்த பிரச்சனைகளை கையாளுவது போல நாம் கையாளக்கூடாது. ஆமென், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. உலகம் ஒன்று சொல்லும், ஆனால் தேவன் நம்மளை உலகத்திலிருந்து நம்மளை வேறு பிரித்து எடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
உலக இந்த பிரச்சனைகளை நம்ம உலகத்தார் சிந்திப்பது போலையும் பேசுவது போலையும் உலகத்தார் அந்த பிரச்சனையை கையாள்வது போலையும் நம்ம கையாளக்கூடாது. ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
உலகத்தாருக்கு நமக்கு வந்த பிரச்சனையை போல உலகத்தாருக்கு வரும் பொழுது உலகத்தார் அந்த பிரச்சனையிலே மூழ்கி போயிறாங்க. ஆமென். ஹல்லேலூயா. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் கடைசி வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் பதினாறு முப்பத்தி மூணு.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும்,
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
இவைகளை உங்களுக்கு சொன்னேன் சொன்னேன் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்.
ஜெயித்தேன் என்றார்.
ஆமென். ஹல்லேலூயா. தோற்று போன தெய்வத்தை நம்ம ஆராதிக்கவில்லை. ஆமென். ஹல்லேலூயா. எல்லா பிரச்சனைகளையும், எல்லா பாடுகளையும், எல்லா உபத்திரங்களையும், எல்லா கண்ணீர்களையும், எல்லா வேதனைகளையும், எல்லா துன்பங்களையும் ஜெயித்த தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா. அவர் இயேசு கிறிஸ்து சொல்றார், நான் உலகத்தை ஜெயித்தேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா. அவருடைய பிள்ளைகளாகிய நாமளும் எதை ஜெயிக்கணுமா?
அல்லேலூயா.
உலகத்தை ஜெயிக்கணுமா? ஆமென். உலகத்தில் வருகிற துன்பங்களை, பாடுகளை, உபத்திரங்களை, வேதனைகளை, கண்ணீர்களை, கஷ்டங்களை, எல்லா சங்கடங்களையும் இயேசுவின் நாமத்தினாலே நம்ம என்ன செய்யணுமா? உலகத்தை ஜெயிக்கணும்.
ஜெயிக்கும். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம எப்படி உலகத்தை ஜெயிக்க முடியும்? எப்படி நம்ம உலகத்தை இது பண்ண முடியும்னு சொல்லி பார்த்தோம்னா, என்ன வேத வசனம் நமக்கு சொல்லப்படுது? இப்பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாதிருங்கள்.
தெரியாமல்
இந்த உலகத்தாருக்கு ஒத்த வேஷம், உலகத்தார் சிந்திக்கிற மாதிரி, பார்க்கிற மாதிரி, பேசுற மாதிரி, நினைக்கிற மாதிரி, அவ்வளவுதான், உனக்கு போச்சு, முடிஞ்சிச்சு, இந்த பிரச்சனையில நான் மூழ்கியே போனேன், நீனு மூழ்கியே போயிருவேன் என்று சொல்லும் பொழுது நாம உலகத்தை ஜெயிக்கணும். ஆமென்.
ஆமென்.
ஜெயிக்கும்படிக்காகவே நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏன்னா அவர் மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்தவர்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. தோற்று போன தெய்வத்தை நம்ம ஆராதிக்கல, செத்து போன தெய்வத்தை நம்ம ஆராதிக்கல.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென்.
இதோ மரித்தேன், சதா காலமும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லி நம்மளுடைய கண்ணீரை தட்டி துடைக்கும்படிக்கு அவர் உயிரோடு கூட இருக்கிறார்.
இருக்கிறேன். ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
நம்முடைய வேதனைகளை மாற்றும்படிக்கு அவர் உயிரோடு கூட இருக்கிறார்.
ஸ்தோத்திரம்.
பாதாளத்தையும் மரணத்தையும் ஜெயித்த தேவன் நமக்காக உயிரோடு கூட இருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம இந்த உலகத்தை ஜெயிக்கணுமா? எப்படி நம்ம ஜெயிக்கணுமா? ஒன்னு யோவான் மூணாவது ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம்.
தேவனால் பிறந்ததெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும்.
தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும்.
உலகத்தை ஜெயிக்கும். ஜெயிக்கும். நம்முடைய அல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா. நம்மளுடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
கிறிஸ்துவே உலகத்தை ஜெயிக்கும் ஜெயம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம எப்படி ஜெயிக்கணுமா? தேவனால் பிறப்பதெல்லாம். நம்ம எல்லாருமே தேவனாலே பிறந்திருக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. ஆனா வேத வசனம் சொல்லுது, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால் பரலோக தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை. அப்ப நம்ம ஜலத்தினால எல்லாரும் பிறந்திருக்கிறோம். ஜலத்தினாலும் பிறக்கணும், ஆவியினாலும் பிறக்கணும். ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya. நம்ம உலகத்தை நம்ம ஜெயிக்க வேண்டுமானால், உலக காரியங்களை ஜெயிக்க வேண்டுமானால் என்ன வசனம் சொல்லுது? கண்களின் இச்சை. நம்ம நினைக்கிறோம் கண்களின் இச்சைன்னா தப்பான பார்வை, தப்பான காரியம், தப்பானது மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறோம். அது மாத்திரம் கிடையாது. இன்னைக்கு அழகா திறந்து விடப்பட்டிருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இப்ப ஒரு ஒரு பாஸ்டர் தான் சொன்னது, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நமக்கு தேவையான பொருட்களை ஒரு லிஸ்ட் போடுவோம். இந்த மாசம் ஆயிட்டுனா ஒன்னாம் தேதி ஆயிட்டுனா மளிகை சாமான் என்ன வேணுமோ ஒரு லிஸ்ட் போடுவோம். கடையில கொண்டு போய் கொடுப்போம். கடை வாசலுக்கு வெளியில தான் நம்மளை நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. கடைக்காரன் உள்ள போய் தேவையான பொருட்களை எடுத்து தருவான். அப்படி நம்ம வாங்கிட்டு வந்துருவோம். ஆனா இன்னைக்கும் நிறைய மால், நிறைய காரியங்கள் திற திறந்து சூப்பர் மார்க்கெட் திறந்து விடப்பட்டிருக்குது. உடனே நம்ம அந்த பெரிய பெரிய மாலை பார்த்து நம்ம போறோம். போய் ஒரு தள்ளு வண்டியை தள்ளிக்கிட்டே போறோம். பாத்தீங்கன்னா தேவையான பொருட்களை வாங்குறதை விட்டுட்டு தேவையில்லாத பொருட்கள், அந்த கண்களின் இச்சை பொருட்களை பார்க்கும்போது இதை வாங்கணும், அதை வாங்கணும், இதை எடுத்து போடணும், அதை எடுத்து போடணும், அதை செய்யணும். வீட்டுக்கு வந்து பார்த்தா தேவையான லிஸ்ட்டை விட்டுருப்போம். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அது கண்களின் இச்சை. ஆமென். பார்க்கிற காரியங்கள், தேவையில்லாத காரியங்கள், கர்த்தருக்கு உரிய காரியங்களை தவிர மற்ற எல்லாமே என்னதுதான்? கண்களின் இச்சை. ஆமென். அப்ப நம்ம உலகத்தை ஜெயிக்கணும்னா நம்மளுடைய விசுவாசத்தினால உலகத்தை ஜெயிக்க முடியும். ரெண்டாவது தேவனால் பிறக்கும்படி ஆவியினாலும் ஜலத்தினாலும் பிறக்கணும், ஆவியினாலும் பிறக்கணும். ஆவியானவருடைய ஒத்தாசையோடு கூட நம்ம உலகத்தை ஜெயிக்க முடியும்.
ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலகத்துல நமக்கு உபத்திரம் உண்டு. வேத வசனம் தான் நமக்கு தெளிவாய் சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவண்டைக்கு வரும் பொழுது ஆண்டவர் நயங்காட்டி நம்மளை அழைத்தார். உனக்கு சுகம் கிடைக்கும், விடுதலை கிடைக்கும், உனக்கு வந்து வேண்டிய நீ கேட்கிறது எல்லாமே கிடைக்கும், நன்மை கிடைக்கும்னு சொல்லி ஆண்டவர் நம்மளை என்ன செய்யார்? வனாந்தரத்துல நயங்காட்டி அழைத்தார். அழைத்து வந்த பிற்பாடு எப்போது நம்மளுடைய இருதயம் அதையே நாடிக்கொண்டே இருக்கக்கூடாது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன அடுத்த ஸ்டெப் ஆண்டவர் சொல்லிருக்கா, உனக்கு உலகத்துல உபத்திரவம் உண்டு. பஞ்சுமெத்தையான வாழ்க்கை அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது, பஞ்சுமெத்தையான வாழ்க்கை அல்ல. உபத்திரங்களுக்கு மத்தியிலே, பாடுகளுக்கு மத்தியிலே, என்ன வசனம் தெளிவா சொல்லிருக்க, அநேக உபத்திரங்களுக்கு மத்தியிலே, பாடுகளுக்கு மத்தியில தான் நம்ம எங்க போகணுமா? பரலோக ராஜ்யத்துக்கு போகணும். ஏன்னா போற வாசலே ஆண்டவர் எப்படி சொல்லிட்டார்? இடுக்கமான வாசல். ஆமென். ஹல்லேலூயா. அந்த உலகத்தினுடைய உபத்திரத்தை நாம என்ன செய்யணுமானா ஜெயிக்கணுமா. அது எப்படின்னா விசுவாசத்தினால இந்த உலகத்தை நாம ஜெயிக்க முடியும். ஆமென். ஹல்லேலூயா. ஆவியினாலும் ஜலத்தினாலும் பிறக்கப்படும் பொழுது நம்ம உலகத்தை நம்ம என்ன செய்ய முடியுது? ஜெயிக்க முடியுது. அப்ப அது அதுக்கப்புறம் எப்படி நம்ம உலகத்தை ஜெயிக்கணும்னா, கலாத்தியர் எழுதின நிருபம் ஆறாவது அதிகாரம் பதினான்காவது வசனம்.
கலாத்தியர் ஆறு பதினாலு.
நானும் நம்முடைய கர்த்தரா நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக.
நானும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேற ஒன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாது இருப்பேனாக.
அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது.
அவரால் உலகம் எனக்கு சிலு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது.
நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன்.
நானும் உலகத்திற்கு எப்படி இருக்கிறேன்?
சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன்.
சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் சிலுவையில அறைகிறதான அந்த அனுபவத்திற்கு நேராக கடந்து செல்லணும். ஆமென். ஹல்லேலூயா. விசுவாசத்தினால நம்ம உலகத்தை ஜெயிக்க முடியும். ஜலத்தினாலும் ஆவினாலும் நிரப்பப்படும் பொழுது நம்ம உலகத்தை ஜெயிக்க முடியும். மூணாவது நம்ம எப்படி உலகத்தை ஜெயிக்கணும்னா சிலுவையிலே அறையப்படக்கூடிய அனுபவம். ஆமென். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுடனே கூட சிலுவையிலே அறையப்பட்டேன், ஆகிலும் நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நாம மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல ஆண்டவரே நான் எனக்கு தந்த ஆவி ஆத்துமா சரீரம் ஒவ்வொரு உறுப்புகளையும் சொல்றேன். எனக்கு ஆவியானவர் ஜெபம் சர்ச்சுக்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி எப்படி ஜெபிக்கணும்னு கற்றுக் கொடுத்த காரியம். ஆமென். ஹல்லேலூயா. ஒவ்வொரு உறுப்புகளையும் கண்ணை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா, வாயை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்கிறேன், செவியை நான் மாத்திரமல்ல, எனக்கு தந்ததான கணவர், எனக்கு தந்ததான பிள்ளைகள், குடும்பம் முழுவதையும் கிறிஸ்துவோடு கூட நம்ம சிலுவையில அறைய ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும். ஆமென். ஒவ்வொரு நாளும் நம்ம சிலுவையில அரைஞ்சுக்கிட்டே வந்தோம்னா இன்றைக்கு இல்லாவிட்டாலும் நாளைய தினத்துல நம்முடைய பிள்ளைகள் உலகத்தை ஜெயிக்கும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. உலகத்தில் உலகத்தில் உள்ளவர்கள் அன்பு கூறாது. ஆமென். ஹல்லேலூயா. உலகத்தில் உள்ளதான ஆண்டவரே ஸ்தோத்திரம். உலகத்தில் உள்ளதான அந்த யூடியூப்புக்கு, உலகத்தில் உள்ளதான இந்த டிவிக்கு, உலகத்தில் உள்ளதான காரியங்களுக்கு பிள்ளைகள் அடிமையாகாது. ஆனா நம்ம அதுக்கு செய்ய வேண்டிய காரியம் ஒவ்வொரு நாளும் சிலுவையிலே அறைய வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஒரு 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 அம்மா நல்லா ஜெபிக்கிற அம்மா, அவருடைய கணவர் வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு இருந்தார். இந்த அம்மா ஒவ்வொரு நாளும் அதிகாலையில எழுந்திரிச்சு ஜெபிக்கும் பொழுது தன்னை மாத்திரமல்ல தன்னுடைய கணவருடைய ஒவ்வொரு அவயத்தையும் ஒவ்வொரு உறுப்புகளையும் சிலுவையில அரைஞ்சு அரைஞ்சு ஜெபம் பண்ணுவாங்க. ஆமென். ஹல்லேலூயா. அப்படி ஜெபிக்கும் போது அவர் வெளிநாட்டுல இருக்கும்போது யார் என்னை பார்க்க போறா, நம்ம தப்பு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் அவர் விபச்சார விடுதிக்கு நேர செல்வாராம். வாசல் வரைக்கும் கால் போகுமா, பின்னிட்டு திரும்பி வந்துருவார். அவரால் பாவம் செய்யவே முடியாதாம். என்னடா நம்ம போனோம் பாவம் செய்யணும்னு நினைக்கிறோம், போறோம் ஆனா பாவம் செய்ய முடியாம திரும்பி வரோமே சொல்லி அவர் ஒவ்வொரு நாளும் யோசிப்பாராம். ஏன்னா அந்த அம்மா ஒவ்வொரு நாளும் அவருடைய ஒவ்வொரு அவயத்தையும் சிலுவையில அரைஞ்சு அரைஞ்சு என்ன செய்யறாங்க, ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த பிறகுதான் அவருக்கு தெரிஞ்சிச்சு அந்த அம்மா ஜெபிக்கிற ஜெபம். அதனாலே அவர் மனம் திரும்பி பாவ மன்னிப்பு கேட்டு அவர் ரட்சிக்கப்பட்டார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. பவுல் தெளிவாய் சொல்றார், நீ உலகத்தை ஜெயிக்க வேண்டுமானால் ஒவ்வொன்றையும் நீ என்ன செய்ய, சிலுவையிலே அறையுட்டப்பட்டிருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. நம்ம லேப்ல எல்லாம் வந்து பிள்ளைகள் சயின்ஸ் குரூப் எடுக்கும்போது லேப்ல பார்க்கும்போது தவளையை வெட்டணும்பாங்க. தவளையை பிடிச்சிட்டு வந்து அதை வெட்டும் போது வெட்டணுங்கும் போது பாத்தீங்கன்னா அதுக்கு முன்ன மட்டும் என்ன செஞ்சுருவாங்கன்னா போர்டுல என்ன செஞ்சுருவாங்க, நாலு காலையும் அரைஞ்சிருவாங்க, அப்படியே அடிச்சிருவாங்க. ஏன் அடிக்கிறாங்கன்னா, அந்த தவளையை அடிக்காம விட்டா அந்த பையன் அந்த லேப்ல அந்த பிராக்டிகல் பண்றதுக்கு மட்டும் அந்த லேப் முழுசா அதை என்ன செஞ்சுட்டு வந்துடும், சுத்திட்டு வந்துடும். அந்த போர்டோட கூட அடிக்கப்படுமானால் நான் துள்ளுவேன் துள்ளுவேன் குதிப்பேன் போவேன் ஆடுவேன் பாடுவேன்னு சொன்னாலும் அதால என்ன செய்ய முடியாது, ஓடவே முடியாது. ஆமென், ஹல்லேலூயா. அதே போல நம்மளுடைய அவயங்களும் நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய பார்வைகள், பேச்சுகள் எல்லாவற்றையும் கிறிஸ்துவோட கூட, அந்த போர்டோட கூட, அந்த கிறிஸ்துவோட கூட சிலுவையிலே அறையப்படும் பொழுது நம் உலகத்தை ஜெயிக்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலகத்திலே உபத்திரவம் உண்டு. உலகத்தை ஜெயித்த கிறிஸ்துவானவருடைய கிருபை நம்ம மேல இருக்கப்படும் பொழுது நம்ம உலகத்தை ஜெயிக்க முடியும். ஆமென், ஹல்லேலூயா. இரண்டாவதாக நம்ம எதை ஜெயிக்கணுமானா மாமிசத்தை ஜெயிக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. ரோமர் எழுதினோம் எட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம், ஆறு ஏழு.
மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம் தான்.
மாமிச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும்.
ஜீவனும் சமாதானம்.
எப்படி என்றால் மாமிச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை, அது தேவனுடைய நியாய பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது.
எப்படி என்றால் மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை, அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது.
எட்டாவது வசனம், மாமிசத்திற்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள்.
மாம்சத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
முதலாவது நம்ம உலகத்தை ஜெயிக்கணும். ரெண்டாவது நம்ம ஜெயிக்க வேண்டிய ஒரு காரியம் மாமிசம். ஹல்லேலூயா. மாமிச சிந்தை மரணம். மாமிச சிந்தனையோடு கூட போராடும். மாமிச சிந்தையானது நம்மளோட கூட என்ன செய்யும்? ஒவ்வொரு நாளும் போராடும்.
போராடும்
போராடும் பொழுது இந்த மாமிச சிந்தையை நம்ம என்ன செய்யணுமா?
ஆவியினால்.
ஜெயிக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. மாமிச சிந்தையை நம்ம எப்படி ஜெபிக்க ஜெயிக்க முடியும்னா ஆவியானவருடைய ஒத்தாசையோடு கூட தான் நம்ம ஜெயிக்க முடியும். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென்.
ஏன்னா ஆவிக்கு உட்பட்டு சரீரத்தின் செய்கைகளை அழித்தீர்களே, ஆனால் நீங்கள் பிழைப்பீர்கள் என்று வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. ஆவியானவருடைய ஆட்கொள்ளுதல் மூலமாக, ஆவியானவருடைய துணை மூலமாக மாமிச சிந்தையை மேற்கொள்ள முடியும். இப்ப பாத்தீங்கன்னா எண்ணாகமத்தின் புத்தகம் பதிமூணாவது அதிகாரம் முப்பதாவது வசனம், முப்பது முப்பத்தி ஒண்ணு.
அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நான் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாக
அப்போது காலேபு மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்ளுவோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்றான்.
அவனோட கூட போய் வந்த மனிதரோ, நாம் போ அந்த அந்த ஜனங்களோடு எதிர்கட்ட நம்மாலே கூடாது, அவர்கள் நம்மை பார்க்கிலும் பலவான்கள் என்றார்கள்.
அவனோடு கூட போய் வந்ததான மனிதரோ, நாம் போய் அந்த ஜனங்களோடு எதிர்த்து நம்மளால் கூடாது, அவர்கள் நம்மை பார்க்கிலும் பலவான்கள் என்றார்கள். அடுத்த வசனம்,
நாங்கள் போய் சுற்றி பார்த்து வந்த
அந்த தேவ தேசம் தன் தன் குடிகளை பட்சிக்கிற தேசம்.
அந்த தேசம் உம்
நாங்கள் அதிலே கண்ட ஜனங்கள் எல்லோரும் மிகவும் பெரிய ஆட்கள்.
ஆஹ் அதாவது பாத்தீங்கன்னா இந்த வசனம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மோசையா வந்து என்ன பண்றாருன்னா இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்குள்ள போகிறதுக்கு முன்னகுட்டி வேவு ஆட்களை பன்னெண்டு கோத்திரத்துல இருந்து ஆட்களை தெரிந்தெடுத்து வேவு பார்க்கும்படிக்காக அனுப்புறாரு. அனுப்பும் போது பாத்தீங்கன்னா அதுல இருக்கிற ரெண்டு பேரை தவிர மீதி பத்து பேருடைய சிந்தனை எந்த சிந்தனையா இருந்துச்சு? மாமிச சிந்தனையா இருந்தது. ஆமென், ஹல்லேலூயா. ஆனா அந்த காலேபு மாத்திரம் வேற ஆவியை உடையவனா இருந்தார். இருந்ததுனால அவருடைய சிந்தை ஆவியானவருடைய ஆட்கொள்ளுதல் இருந்ததுனால அவர் மாத்திரம் சொல்றார், நம்ம எளிதாய் போய் அதை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், சுதந்திரித்துக் கொள்ளலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த சங்கீதத்தின் புத்தகத்துல சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஆறு இருபதாவது வசனம்,
லேவி குடும்பத்தாரே,
சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஆறு இருபது,
லேவி குடும்பத்தாரே கர்த்தரை
பாசானின் ராஜாவாகிய ஓகை அழித்தவரைத் துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
பாசானின் ராஜாவாகிய ஓகை அழித்தவரை துதியுங்கள். ஏன் இந்த இடத்துல ஓகை போட்டிருக்குது? இது ஒரு பாஸ்டர் வந்து அவருடைய பிரசங்கத்துல சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. உபாகமத்தின் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம் பாருங்க. உபாகமம் மூன்று பதினொன்னு.
மீந்திருந்த ராட்சதரில் பாசானின் ராஜாவாகிய ஓக் என்பவன் மாத்திரம் தப்பியிருந்தான்.
மீதி இருந்த ராட்சசரில் பாசானின் ராஜாவாகிய ஓக் என்பவன் மாத்திரம் தப்பி இருந்தான். ஆ இரும்பினால் செய்த அவனுடைய கட்டில்
இருப்பினால் இரும்பினால் செய்த அவனுடைய கட்டில் கர்த்தர் மனிதருடைய மனிதருடைய கைமுழத்தின்படியே ஒன்பது முழ நீளமும் நாலு முழ அகலமுமாய் இருந்தது.
மனிதருடைய கை முழத்தின்படி ஒன்பது முழ நீளமா. இப்ப நல்லா பாருங்க, அந்த ஓகு படுத்திருந்த கட்டில பத்தி போட்டு, ஓகு கட்டு படுத்திருந்த கட்டில் வந்து மனிதனுடைய கை அளவின்படி ஒன்பது முழம் நீளம்.
அது அம்மோன் புத்திரருடைய ஒன்பது முழம்
ஒன்பது முழம் ஒரு முழங்கிறது ஒன்றரை அடி, ஒரு முழங்கிறது ஒன்பது ஒன்றரை அடி.
நாலு முழம்
அப்ப பாத்தீங்கன்னா அவன் எத்தனை அடி இருந்ததுன்னா பதிமூன்று அடி உயரம். நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது என்னன்னு பாத்தீங்கன்னா கோலியாத்து தான் பெரிய ராட்சசங்கிறத நமக்கு தெரியும். கோலியாத்தோட உயரம் ஆறு முழம் தான். ஆறு முழம்னா அவன் எத்தனை அடி இருந்திருக்கான்? ஒன்பது அடி தான் இருந்திருக்கிறான். ஆனா அந்த ஓகு வந்து எப்படி இருந்திருக்கிறான்? பதிமூன்று அடி.
மூன்று
அப்ப கோலியாத்தை விட ஒரு உயரமான ஒரு ராட்சசன். அகலம் எவ்வளவு இருந்துச்சுன்னா நாலு அடி.
நாலு.
அப்ப ஆறு நாலு அங்குலம், நாலு முழம், அப்ப ஆறு அடி. அப்ப ஆறு அடி பர்மனு, பதிமூன்று அடி உயரம். எவ்வளவு பெரிய ராட்சசன். அந்த ராட்சசனையே மோசேனுடைய கரங்களை தேவன் ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து புறப்படும் பொழுதே தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம், பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை நான் உனக்கு தருவேன்னு சொல்லிதான் அழைச்சார். அழைச்ச போது ஆண்டவர் பாதியில கைவிட்டுருவாரா? நிச்சயமா விட மாட்டார். அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இல்லை. அதோட மாத்திரமல்ல, வழியில சந்திச்சதான ஒரு பெரிய ஒருத்தர் தான் யாரு? இந்த ஓகு, பெரிய ராட்சசன். அவங்களை யார் பார்த்தாங்க?
இந்த மீட்கப்பட்ட ஜனம், விடுதலையாக்கப்பட்ட ஜனம், தூக்கி எடுக்கப்பட்ட ஜனம், சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் கடந்து வந்த ஜனம், தேவனுடைய மன்னாவை ருசி பார்த்ததான அந்த ஜனம் யாரையும் பார்த்தது? இந்த ஓகையும் பார்த்தது. ஆமென், ஹல்லேலூயா. அப்ப அவங்களுக்குள்ளாக என்ன நம்பிக்கை வந்திருக்கணும்? இந்த ஓகையை வென்று வெல்ல பண்ணினதான கர்த்தர் இந்த கானான் தேசத்தில் உள்ள எபூசியரையும் எமோரியரையும் இவரையும் நம்ம என்ன செய்வாரு? வெல்ல பண்ணுவதற்கு, வெற்றி பெற செய்வதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை தருவாருங்கிற சிந்தனை தானே வந்திருக்கணும். அதை விட்டுட்டு அவங்க என்ன செய்யறாங்கன்னா மாமிச சிந்தையின்படி அவர்கள் என்ன செய்யறாங்க? முறுமுறுக்கிறாங்க. ஆமென், ஹல்லேலூயா. அப்ப நம்ம மாமிச சிந்தையை ஜெயிக்கணுமானால் நமக்கு முதலாவது தேவை ஆவியானவருடைய பலன். ரெண்டாவது நமக்கு தேவை விசுவாசம். ஆமென், ஹல்லேலூயா. ஏன்னா தாவீது சொல்றான், என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் பழக்க வைக்கிற என் கர்த்தராகிய என் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன் அவர் அப்படி சொல்றான்? ஏன்னா கோலியாத்தை சந்திக்கும் போது சவுல் அவனுக்கு அத்தனை சர்வாயுத வர்க்கத்தையும் தரிப்பிக்கிறான். தலைசீரா, மார்க்கவசம், பாதரட்சை எல்லாத்தையும் கொடுத்துதான் அனுப்புறான் கேடகம். அப்போ தாவீது சொல்றான், இதெல்லாம் போட்டு எனக்கு என்ன கிடையாது, அபியாசம் கிடையாது, எனக்கு பழக்கம் கிடையாது, எனக்கு தேவை நான் சாதாரண ட்ரெஸ், சாதாரண என்ன செய்யுது கவுன் கட்டை, சாதாரண கூழாங்கல், இதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லைன்னு சொன்னவன். அப்போ ஒரு போர்னா என்ன என்றே தெரியாத தாவீத அப்புறம் பின்னாட்களை பார்க்கும்போது அநேக ராஜாக்களோடு கூட போர் செய்கிறான். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் அவனுடைய கரங்களை பழக்க வைக்கிறார். ஏன் பழக்க வைக்கிறார்? பின்னாட்களை பெரிய பெரிய ராஜாவோட சண்டை போட்டு அவனுடைய கரங்களை அவர் என்ன செய்கிறார்? பழக்க வைக்கிறார். அதே போல நம்மளுடைய வாழ்க்கையிலும் முன்னாட்களை சில சில பிரச்சனைகளை தேவன் அனுமதிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. சில பாடுகளை அனுமதிப்பார். அத அவருடைய கிருபையினால, அவருடைய பலத்தினால, அவருடைய வார்த்தையினால அந்த பிரச்சனை நம்ம வெல்ல முடியும். வெல்ல முடியும் போது பின்னாட்களை ஓகை போன்று இல்ல பின்னாட்களை ஏத்தோரியர், எமோரியர், பெர்ஷியர், எபூரியர் போன்ற ஒரு பெரிய பெரிய ராட்சசர்களை நாம வந்து என்ன செய்யறோம்? பார்க்கப்படும் பொழுது அப்ப நமக்குள்ள வர வேண்டியது, அன்றைக்கு வெற்றி தந்த தேவன் இன்றைக்கு நம்மளோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு வெற்றி தருவதற்கு, இன்றைக்கு நமக்கு ஜெயிக்கிறதுக்கு, இன்றைக்கு நம்ம மேற்கொள்றதற்கு, இன்றைக்கு நமக்கு தப்பு வைக்கிறதுக்கு, இன்றைக்கு பாதுகாக்கிறதுக்கு அவர் போதுமானவர் சொல்லி நாம அந்த விசுவாசத்தை நமக்குள்ள வர்த்திக்க பண்ணும் பொழுது, விசுவாசத்தோடு கூட அந்த பிரச்சனையை பார்க்கும் பொழுது மாமிசத்தை ஜெயிக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மாமிச சிந்தனையில நம்ம ஜெயிக்க முடியும். ஆமென். உலகத்திலோடு கூட நம்ம ஜெயிக்கணும். ரெண்டாவது மாமிசத்தை நம்ம ஜெயிக்கணும். மூன்றாவது வந்து நம்ம பாத்தீங்கன்னா பிசாசை ஜெயிக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. எபேசியர் நிருபம் ஆறாவது அதிகாரம் பதினோராவது வசனம்.
நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு
நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுதத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள்.
எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள்.
ஹல்லேலூயா. நமக்கு பிசாசு, அதுக்கு முந்தின வசனத்தை பார்த்தா உங்களுக்கு வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவியின் சேனைகளோடு கூட உங்களுக்கு போராட்டம் உண்டு.
போராட்டம் உண்டு.
அப்ப நமக்கு வந்து உலகத்தோடு கூட ஜெயிக்கணும், மாமிச சிந்தனை மாமிசத்தோடு கூட போராட்டம் உண்டு, நம்ம ஜெயிக்கணும். மூணாவது போராட்டம் எதுன்னு பார்த்தா பிசாசோட போராட்டம். ஆமென். ஹல்லேலூயா. ஏன்னா பிசாசின் தந்திரங்களை நீங்கள் அறியாதவர்கள் அல்லவே என்று வேத வசனம் சொல்லப்பட்டிருக்குது.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இப்ப ஒண்ணு பேதுருல சொல்லப்பட்டிருக்குது, பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி வருகிறான். யாரை விழுங்கலாம், எப்படி இது பண்ணலாம் அப்படின்னு அவன் என்ன செய்யறானா, சுற்றி வருகிறானா. அப்ப பிசாசோடு கூட நமக்கு யுத்தம் உண்டு. ஹல்லேலூயா. அப்ப நம்ம ஜெயிக்க வேண்டிய மூணாவது நபர் யாருன்னு பார்த்தா பிசாசு. ஆமென். ஹல்லேலூயா. அப்ப பிசாசை ஜெயிக்கணுமானால் நமக்கு தேவையானது என்னன்னா சர்வாயுத வர்க்கம். ஆமென். ரட்சிப்புங்கிற தலைசீரா, நீதிங்கிற மார்க்கவசம், சத்தியங்கிற இடைக்கச்சை, ஆயத்தங்கிற பாதரட்சை, விசுவாசங்கிற கேடகம், வேத வசனமாகிய ஆவியின் பட்டயம். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அப்ப இந்த சர்வாயுத வர்க்கங்களை நாம் தரிப்பித்துக் கொள்ளப்படும் பொழுது பிசாசுக்கு நம்ம எதிர்த்து நிற்கும் போது அவன் ஓடி விட்டு ஓடி போவான். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அடுத்தது நம்ம பிசாசை எதிர்த்து நிற்கிறதுக்கு உண்டான ஆயுதம் என்னன்னு பார்த்தா இயேசு கிறிஸ்துவை நமக்கு முன்மாதிரியா வைத்து போயிருக்கிறார். பிசாசு இயேசு கிறிஸ்துவை சோதிக்கும் பொழுது அவர் எப்படி ஜெயித்தார் என்றால் வேத வசனத்தின்படி அவர் ஜெயித்தார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. உடனே முன்னால வந்து பிசாசு நிக்கிறான். இயேசுவின் நாமத்தினால, பிதாவின் நாமத்தினால பிசாசை உன்னை நான் கட்டுகிறேன், உன்னை பாதாளத்துக்கு அனுப்புறேன், உன்னை அக்னியால சுட்டரிக்கிறேன் அப்படிலாம் அவர் சொல்லல. ஆமென். ஹல்லேலூயா. அவர் சொன்னதெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறதே, வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறதே, தேவ வார்த்தை இப்படி சொல்லப்பட்டிருக்கிறதே என்று வேத வசனத்தினாலே பிசாசை ஜெயித்தார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. நமக்கும் பிசாசுக்கு ஜெயிக்கப்படும் பொழுது வேத வார்த்தையை கொண்டு நம்ம பிசாசை ஜெயிக்கணும். ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. அப்போ நம்மளுடைய இருதயமாகிய பேங்க், ஒரு பேங்க்ல பேலன்ஸ் எப்போது ரூபாய் இருந்தா நமக்கு தேவைப்படும் பொழுதெல்லாம் அந்த ரூபாயை நம்ம ஏடிஎம் கார்டுனால என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கலாம். இல்ல ஜிபே மூலமா அனுப்பி நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்துக்கலாம். இருதயமாகிய இந்த பேங்க், இந்த பேங்க்ல எவ்வளவு வசனங்களை நம்ம சேமிக்க முடியுமோ அவ்வளவு தேவ வார்த்தைகளை நம்ம சேமித்துக் கொள்ளணும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. அவ்வளவு வார்த்தைகளை நம்ம சேமித்துக் கொள்ளப்படும் பொழுது பிசாசு நமக்கு தந்திரமாய் வரும் பொழுது இந்த வேளையில நம்மளுடைய பலவீனங்களை உதவி செய்கிறவர் யாரு?
ஆவியானவர், ஆவியானவர்.
ஆவியானவர். தான் சொன்ன எல்லா வார்த்தையும் அவர் என்ன செய்வாரா? நினைப்பூட்டுவார்.
ஆமென்.
அப்போ நமக்கு பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல வரும் பொழுது வேத வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை நம் கரங்களை எடுத்தோமே ஆனால் அவன் நம்மளை விட்டு ஓடி போவான். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அப்ப ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்கிறான். அப்ப நம்ம ஜெயிக்க வேண்டியது ஒண்ணு உலகம். இந்த உலகத்தை நம்ம எப்படி ஜெயிக்கணும்னா, ஒண்ணு வேத வசனத்தின் மூலமாகவும் விசுவாசத்தின் மூலமாகவும் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, தேவனாலும் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறக்கப்படும் பொழுது உலகத்தை ஜெயிக்க முடியும். நம்மளுடைய சுய எண்ணங்கள், சுய விருப்பங்கள், சுய மகிமைகள், சுய காரியங்கள் எல்லாவற்றையும் ஒவ்வொரு அவயத்தையும் நமக்கு மாத்திரமல்ல நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கிறிஸ்துவோடு கூட சிலுவையில அறையப்பட ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் பொழுது உலகத்தை நம்ம ஜெயிக்க முடியும். ஆமென். ஹல்லேலூயா. அதோட மாத்திரமல்ல, நம்ம மாமிசத்தை நம்ம எப்படி ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம விசுவாசத்தை கொண்டு தேவன் நமக்கு முன்னாட்களை கொண்டு வந்ததான பிரச்சனையில எப்படி ஜெயம் கொடுத்தார் அதை நம்ம ஆற நினைத்து தேவனை துதித்து ஆராதிக்கும் பொழுது நம்ம மாமிச சிந்தனையை, மாமிசத்தை நம்ம என்ன செய்ய முடியும், ஜெயிக்க முடியும். மூணாவது பிசாசை நம்ம எப்படி ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒண்ணு சர்வாயுத வர்க்கம், இரண்டாவது வேத வசனமாகிய ஆவியின் படை. இதை கொண்டுதான் நம்ம பிசாசை என்ன செய்ய முடியும், ஜெயிக்க முடியும். நம்ம ஜெயிக்கும் பொழுது நம்ம எதை சுதந்திரித்துக் கொள்கிறோம்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது அதிகாரத்திலும் நிறைய சொல்லப்பட்டிருக்குது. வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம்.
ஆவியானவர் சபைக்கு சொல்கிறதை காதுள்ளவன் கேட்க கடவன்.
ம் ம்
ஜெயங்கொள்ளுகிற எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்றார்.
மத்தியில் இருக்கிற ஆ ரெண்டாவது அதிகாரம் என்ன டைம் ஆயிட்டு, ரெண்டாவது அதிகாரமும் மூணாவது அதிகாரத்தை நீங்க வாசித்து பாருங்க. ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு என்னெல்லாம் கொடுக்கப்படும்? ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு பரதேசில் இருக்கிற மன்னாவை புசிக்க கொடுப்பார். ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு யாரெல்லாம் அந்த உலகத்தையும் மாமிசத்தையும் பிசாசையும் ஜெயிக்கிறாங்களோ அந்த ஜெயம் கொள்ளுகிறவருக்கு வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படும்.
ஜீவ விருட்சம்.
ஜெயம் கொள்ளுகிறவர் யாரெல்லாம் ஜெயம் பெறாங்களோ அவங்களுக்கு தேவனுடைய வாய் சொல்லக்கூடிய புதிய நாமத்தினாலே அவர் அழைக்கப்படுவான். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ, யாரெல்லாம் அந்த உலகத்தையும் மாமிசத்தையும் பிசாசையும் ஜெயிக்கிறாங்களோ அந்த ஜெயிக்கிறவங்க இரண்டாம் மரணத்தினாலே சேதப்படுவதில்லை. யாரெல்லாம் ஜெயிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் ஜாதிகளின் மேல அதிகாரத்தை கர்த்தர் கொடுப்பார். யாரெல்லாம் ஜெயிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் பிதாவோடு கூட இயேசு கிறிஸ்து சிங்காசனத்திலே அமர்ந்தது போல நம்மளையும் அவர் அமர பண்ணுவார்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப நம்ம நமக்கு வந்து பூமியில் உள்ள காரியங்களை தேவன் தரமாட்டாரான்னு கேட்டா அப்படி கிடையாது, தருவார். நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, கீழானவைகள் அல்ல மேலானவைகளை நாடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. எலியா எலிசாவை பார்த்து சொன்னா, நீ அரிதான காரியத்தை கேட்டார். நம்ம ஜெபத்திலையும் அரிதான காரியத்தை கேட்கணும். ஆண்டவரே, நான் உலகத்தை ஜெயிக்கணும்ப்பா, நீங்க ஜெயிச்சீங்க. நான் தோத்து போன தெய்வத்தை நான் ஆராதிக்கல, செத்து போன தெய்வத்தை நான் ஆராதிக்கல, ஜெயிச்ச உங்களை ஆராதிச்சு உங்களுடைய பிள்ளையாகிய நானும் உலகத்தை ஜெயிக்கணும், மாமிசத்தை நான் ஜெயிக்கணும்.
ஆமென்.
நான் மாத்திரமல்ல, நீர் எனக்கு தந்த குடும்பம், நீர் எனக்கு தந்த சபை ஜெயம் பெற்ற சபையாய் ஜெயிக்கிறதாய் காணப்படணும். ஆண்டவரே, நாங்க ஜெயிக்கிறது மாத்திரமல்ல, நீ சொன்ன எல்லாவற்றையும் ஒவ்வொன்றா நம்ம சொல்லுவோம்.
ஆமென்.
ஆண்டவரே, எனக்கு இந்த வெண்வஸ்திரம் வேணும்பா, இயேசுவே உம்முடைய வாய் சொல்லக்கூடிய புதிய நாமத்தினால நான் அழைக்கப்படணும், இரண்டாம் மரணத்தினால நான் சேதப்பட்டு போக கூடாது. ஆண்டவரே இயேசுவே, நீர் ஜாதிகள் மேல அதிகாரம் கொடுத்தது போல நானும் ஜெயம் பெற்ற இந்த அதிகாரத்தை நான் பெற்றுக்கொள்ளணும்ப்பா. அது மாத்திரமல்ல, நீர் பிதாவினுடைய சிங்காசனத்துல உட்கார்ந்திருக்கிறது போல நாங்களும் உம்மோடு கூட என்ன செய்யணும், சிங்காசனத்துல அமரக்கூடிய சிலாக்கியத்தை எனக்கு தாங்க. நாங்க ஜெயிக்கணும் ஆண்டவரே, அந்த கிருபையை தாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு மாத்திரமல்ல, தலைமுறை தலைமுறையாய் ஒவ்வொரு சந்தையும் இனி வரக்கூடிய சந்ததிகளும் இனி வரக்கூடியதான பிள்ளைகளும் ஒவ்வொருவரும் ஆண்டவரே இந்த உலகத்தை ஜெயிக்கணும், மாமிசத்தை ஜெயிக்கணும், பிசாசை ஜெயிக்கணும். அப்படி மேன்மையான கிருபைகளை எனக்கு தாங்கப்பான்னு ஒவ்வொரு நாளும் ஜெபத்துல ஆண்டவர்கிட்ட கேட்போம். தேவன் நமக்கு ஜெயிக்கும்படிக்கான கிருபைகளை தருவார்கள். எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய கிருபையும் தேவன் தருவாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.